உண்டியல், அடுத்த அகல் விளக்கு, ஜாடி. பாருங்க எவ்வளவு அழகாக இருக்கிறது ஒன்று. இந்த லாஸ்ட்ல ஒரு கடையும் இருக்கு, உறவுகளை காட்டுவோம். எல்லாம் கண்டிப்பா இங்க நம்ம வந்து பூம்புகார் போயிருக்கோம் நாங்களும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க உறவுகளை. அடுத்து இந்த குட்டீஸ்கள் விளையாடுறதுக்கு பென்சிலு, அது போல இந்த ரப் இது விளையாடுறதுக்குங்கிற சாரி ஸ்டேஷனரி பொருட்கள் வந்து அவர்கள் குழ குட்டீஸ் எல்லாம் குழந்தை தனமா தானே இருப்பாங்க. அதுக்காக அதற்காகவே பொம்மை போன்ற வடிவமைப்பில் உள்ள பென்சில் எல்லாம். அடுத்து இந்த ஜாடி எல்லாம் பாருங்க உறவுகளை. இது இந்த கீ செயின், அதாவது நமக்கு அது ஜக்கு, டீ குடிக்கிற ஜக்கு. இது இந்த குட்டீஸ்கள் விளையாடக்கூடிய பாம்பு, அதாவது ரப்பர் பாம்பு எல்லாம் உறவுகளை. இங்க பாருங்க உறவுகளை, எல்லாம் டாய்ஸ், குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஏன்னா டாய்ஸு. அடுத்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அதிகமா வந்து உமன்ஸ் எல்லாரும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்க்கக்கூடிய கீ செயின், அடுத்து ரப்பர் பால். அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே கீ செயின் தான். அடுத்து வந்து இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பாசி வளையல், அதே போல இது இந்த வீட்டுல ஹாலில் தொங்க விடக்கூடிய அந்த சங்கிலியே எல்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து ரிப்பன், வளையல்ஸ், அதே போல இந்த பூ, தோடு, அடுத்து ஸ்டிக்கர் போட்டு, இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டு முகப்புல மாட்டுவோம்ல நம்ம, அதான் நிலையிலையும் மாட்டுவோம். அதே போல வந்து உள்ள இருக்க பூஜை ரூமும் எல்லாத்துலையும் பயன்படுத்தக்கூடிய அந்த அலங்கார அந்த எப்படி சொல்றது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைல்ல வச்சிருக்காங்க பாருங்க உறவுகளை. அது போல அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த நிலையில நிலைய ஹாலில் பயன்படுத்துவோம்ல, அதான் உறவுகளே. அடுத்து இந்த ட்ரம்மு, குட்டீஸ்களுக்கான ட்ரம்மு, இங்க இருங்க மயில் எல்லாம் அழகழகாக வச்சிருக்காங்க பாருங்க உறவுகளே எப்படி இருக்குன்னு. இதுதான் பூம்புகார்ல இவ்வளவுதான் கடைகள். இதான் லாஸ்ட் கடை. இந்த பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாம் வந்து இந்த கருவாட்டை வந்து அதை காய வச்சு பதப்படுத்தி அந்த கடைகள் தான் போல. எல்லாம் வந்து க்ளோஸ்ல இருக்கு. எல்லாம் காலைல கொஞ்சம் ஓப்பன்ல இருக்கு போல. அந்த போய் ஒரு ஆத்தாட்டை கேட்போம், அவங்க தான் கருவாடு அரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க காய வைக்கிறதுக்காக.
அவங்ககிட்ட கேட்பாங்க கருவாடு இருக்கு. அத்தா, இந்த கருவாட்டுக்கு பேர் என்னத்தா? இந்த கருவாட்டுக்கு
வஞ்சனம்.
என்னத்தா?
வஞ்சனம் மீன்.
வஞ்சிரமா? எவ்வளவு இது கிலோவெல்லாம்?
இது முந்நூறுரூவாய்க்கு போடுவாங்க.
முந்நூறு ரூபாய்க்கா? இங்க என்னென்ன கருவாடெல்லாம் கிடைக்கும்?
நெய் மீன், பால் சுறா, திருக்கை, ஓட்டாம்பாறை, கவலை, மொதக்கண்டை, வாழை, நெய் வாழை, நெத்திலி, கோவை, எல்லா சைஸும் கிடைக்கும்.
ஆ.
ஒரு ஒரு சீசனில்.
இந்த கட் சீசனுக்கு ஏற்ற மாதிரி. இங்க கடையெல்லாம் இப்போ க்ளோஸ்ல இருக்கு, காலைல தான் இருக்குமா இல்லை எப்படி?
ஆ, போட்டுக்கிறாங்களே.
அங்க மோ மோப்பில் இருக்கதான் கருவாடு.
அங்கெல்லாம் வர மாட்றாங்கன்னா அங்கே போட்டுருக்குறாங்க.
சரி சரி. எல்லாம் இப்போ வேலை நடந்துங்க. அந்த இதுல காயிற காம்பவுண்ட்ல காயிற கருவாடெல்லாம்
ஆ, அது வந்து வஞ்சரம் மீன், குட்டி மீன்.
பாருங்க உறவுகளே, இங்க வந்து ஒவ்வொரு கருவாடும் ஒவ்வொரு விலைகள்ல இருக்குது. கேட்டிருப்பீங்க. அங்க இருங்க காம்பவுண்ட்ல எல்லாம் கருவாடு, வஞ்சிரம், காளை, இந்த கருவாடெல்லாம் காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க உறவுகளே, இப்ப நீங்க வீடியோல பாத்துக்கிட்டு இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா கடற்கரையை ஒட்டிய கோவில். அதான் அதை போய்கிட்டு இருக்கோம், அந்த கோயில்கிட்ட தான் போறோம். அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பகுதியில எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதாவது கருவாட்டு கடை, அடுத்து குட்டீஸ்களுக்கு வந்து டாய்ஸு, அடுத்து உமன்ஸ் பயன்படுத்தக்கூடிய அந்த வளையல், பாசி, மணி, அந்த கடையெல்லாம். அதே போல கருவாட்டு கடை பின்னாடி எல்லாம் மூடி இருந்துச்சா, இவங்க முன்னாடி இருக்காங்களாம். இதுதான் அந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ள ஒரு கிணறு. பாருங்க உறவுகளை, இப்ப அந்த கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம் உறவுகளை, பாருங்க. அதான் உறவுகளை, இப்ப வந்து கோயிலுக்குள்ள போவோம். பழங்கால தமிழக பெண்கள் நீராடி அலங்கரித்தல், அதாவது அந்த அறையில தான் இருக்கும். இங்க பாருங்க உறவுகளை, நீராட செல்லுதல், நீராடிய பின் ஆடை மாற்றுதல், கூந்தல் உலர்த்துதல். இந்த படம் வந்து இந்த பக்கத்து வந்து பாத்தீங்கன்னா ஆடை அணிந்த பின், முக அலங்கார திலகமிடுதல், மாலை அணிதல். இந்த ஆறு சிலைகள் வந்து இதுல இருக்கு. இதுலயும் பாருங்க, எல்லாம் வந்து கொஞ்சம் சேதமடைந்து இருக்கு அந்த ரூப்ல எல்லாம் உறவுகளை. அதே போல இப்படியே வந்தோம்னா இது பின்புறம் பாருங்க, கடற்கரையுடைய இதை பாருங்க, அழகு. இதான் வந்து பேக் சைடு பாருங்க உறவுகளை எப்படி இருக்குன்னு.
முன்னாடி இருந்துச்சுல கிணறு, அதே போல பின்னாடியும் கிணறு பாருங்க. அந்த கிணறுல பாருங்க எவ்வளவு ஒரு அஸ்தமா குப்பை குளமா வந்து இருக்கு. சரியான பராமரிப்புகள் இல்லை. அதோட அங்க வேலை பளு நடக்கிற காரணத்துல வந்து இது இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் வேலைகள் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் பொதுமக்கள் பார்வைக்கு நல்லா ஒரு நீட்னஸா வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அப்படிதான் வைக்கணும். பாருங்க உறவுகளே, தான் பூம்புகார் கடற்கரை. அதாவது அந்த தூரத்துல இருக்கு போட் எல்லாம். அதை கண்டிப்பா ஒரு நாள் முழு வீடியோவாக போடுவோம். இங்க பாருங்க அலைகள் எல்லாம் எப்படி அடிக்குதுன்னு. எங்க சிரேஷ்டா நாச்சியாரை பாருங்க எப்படின்னு எல்லாம்.